வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பழனி பொள்ளாச்சி வழியாக மதுரைக்கு ட்ரெயின் இருக்குது, திருநெல்வேலிக்கு கூட இருக்கிறது. வாரம் ஒரு முறை அந்த ரயிலானது தென்காசி வழியாக செல்கிறது. ஆனால் தினமுமே தென்காசிக்கு கோய கோவையிலிருந்து பழனி வழியாக ரயில் இயக்கப்பட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கை. அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தினமும் காலையில் ஏழு மணிக்கு மதுரையில் இருந்து கிளம்பி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் கோயம்புத்தூர் வந்துடக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் திரும்பவும் ரெண்டு மணிக்கு மேலே கிளம்பி நைட்டு ஏழு மணிக்கு மதுரைக்கு போகுது. இந்த ரயிலை செங்கோட்டை வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை மக்கள் வச்சுட்டு வராங்க. இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்னா பெரும்பாலும் காலையில் கிளம்பி நைட் அதே இடத்துக்கு போகணும்ல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சில ரயில்களுக்கு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸுக்கு இரண்டு ரேக்குகள் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய ரயிலுக்கு இரண்டு ரேக்குகள் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதே மாதிரி திரு திருவனந்தபுரத்திலிருந்து திருச்சிக்கு இயக்கப்படக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸுக்கும் இரண்டு ரேக்குகள் பயன்படுத்தப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலுக்கு இரண்டு ரேக்குகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருந்தாலும் கூட, இதே ரேக்கை நம்ம நேரத்தை மட்டும் மாற்றணும் அப்படின்னா ஒரே ரேக்கிலேயே போயிட்டு வந்துட முடியும். காலையில் ஏழு மணிக்கு மதுரையிலிருந்து கிளம்புற ட்ரெயின் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடி செங்கோட்டையில் இருந்து கிளம்பிச்சு அப்படின்னா தென்காசி வழியாக இந்த ரயிலானது மதுரை வந்து வழக்கமான டயத்திலேயே கோயம்புத்தூர் போயிட முடியும். அதே மாதிரி ரெண்டு மணிக்கு கிளம்புற ட்ரெயினானது ஏழு மணிக்கு கோவை கோவையிலிருந்து கிளம்பி பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை வழியாக மதுரைக்கு ஏழு மணிக்கு போகுது. அந்த ரயிலை ஒம்பது மணிக்கெல்லாம் செங்கோட்டை வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதற்காக தனியாக ஒரு ரேக்கை நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கேருந்து மதுரைக்கு போயிட்டு திரும்ப கோயம்புத்தூர் வர்ற இந்த ரேக்கானது அப்படியே தான் இருக்குது. அதை எக்ஸ்ட்ரா பயன்படுத்தும் பட்சத்தில் நிறைய மக்கள் பயனடைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. இது வந்து மதுரை கோவை மக்களின் கோரிக்கை மட்டும் கிடையாது, பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை மக்களின் கோரிக்கையாகவும் இந்த கோரிக்கை அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. என்றைக்கு ரயில்வே இதற்கு செவி சாய்க்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த தகவல்கள் எல்லா நண்பர்களையும் சென்று சேரும். இதில் இருக்கிற நியாயம் எல்லாருக்கும் புரியும். செங்கோட்டை கோயமுத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் பழனி வழியாக எப்போது இயங்கும் எதிர்பார்த்து நாமும் காத்திருப்போம்.